பிள்ளைகளா ரெண்டு பேரும் காயத்ரி அத்தைகிட்ட போய் நல்லா படிங்க. பாத்தியா, சரவண மாமாலாம் படிச்சு அப்படி பெரிய காலேஜுக்கு சேர் ஆயிட்டான். அதே மாதிரி நீங்களும் நல்லா படிக்கணும்.
நீ ஏம்மா படிக்கல?
எனக்கு படிப்பு ஏறல, பள்ளிக்கூடத்துல இருந்து ஓடி ஓடி வந்துடுவேன். ஆனா என் தம்பி படிப்பு படிப்புனே கிடப்பான். அதான் இப்ப நல்ல நிலைமையில இருக்கான். நான் பாரு உங்களை கடந்துக்கிட்டே உங்ககிட்ட கடந்து மல்லு கட்டிட்டு இருக்கேன். ஏம்மா காயத்ரி, புதுசா கல்யாணம் இருக்கு, எங்கிட்ட டெல்லி, கோவா, ஆக்ரான்னு போலாம்லாமா?
குடுமி மைனி, உங்க தம்பி இன்னைக்கு வேலைக்கு கிளம்பியாச்சு.
அட கடவுளே, புதுசா கல்யாணம் ஆயிட்டு உடனே வேலைக்கு போவானா? அவன் ஒரு மெண்டல் பையன். என்ன தம்பி, எங்க கிளம்பிட்ட?
கல்லூரிக்கு கிளம்பிட்டேன் அக்கா.
தம்பி, ஒரு ஒரு வாரம் தேனிலவு போயிட்டு வரலாம்லாப்பா.
ஏம்மா, எனக்கு தேனிலவு வேணும்.
ஆண்டாளே, மெண்டல் மாதிரி பேசாம அமைதியா கடை. உனக்கு என்ன தெரியும்?
அதெல்லாம் தேவையில்லை அக்கா.
குடுமி மைனி, கல்யாண செலவு கணக்குல 4 லட்சம் எக்ஸ்ட்ராவா? எப்படி, என்ன கணக்கு?
ஏம்மா, கல்யாணத்துல முன்ன பின்ன அவதான் செய்யுமா. நீ அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்க எங்கேயாட்டும் வெளியே போயிட்டாங்க.
அக்கா, நீ கணக்கு சரியாக சொல்லக்கா. கணக்கு கரெக்டாக பார்த்தாதான் நம் குடும்பத்தை நன்றாக ஓட்ட முடியும்.
எப்ப குடும்பத்தை ஓட்டாத அளவுக்கு நம்ம ஒன்றும் பஞ்சத்துல அடிபட்டுலப்பா. கல்யாணத்துல முன்ன பின்ன செலவு ஆக தான் செய்யும். திடீர்னு பிரியாணி தீர்ந்து போச்சு, மறுபடியும் ஆர்டர் கொடுத்தேன். அப்படி இப்படின்னு பூ காலியா போயிட்டு பூ வாங்கினேன். எல்லாம் சேர்த்து கூடி வரதான் செய்யும்.
எல்லா பில்லும் இருக்கு, 4 லட்சத்துக்கு பில் இல்ல குடுமி மைனி.
இப்ப நீ வேலை கிளம்பு, நான் அவட்ட பேசிக்கிறேன்.
இல்லக்கா, காயு கேட்கறது கரெக்டு தான். எல்லாத்துக்கும் கரெக்டா பில் கொடுத்துரு. நமக்கு வேற ஏதாவது யாராவது ஏமாத்தி இருப்பாங்க.
அடுத்தவன் எங்க ஏமாத்த? நானு தான் 4 லட்சத்தை உள்ள நவுட்டி வச்சிருக்கேன். இப்ப கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள கணக்கு கணக்குங்க. இருமா, பொறுமையா பார்த்து பேப்பர்ல எழுதி தாரேன்.
காயு, இனிமேல் வீட்டின் வரவு செலவு கணக்குகளை நீயே பார்த்துக்கொள். கணக்கெல்லாம் சரியாக வைத்துக்கொள்.
ஆ சரி சரவணன்.
அக்கா, சாயந்தரத்துக்குள்ள அந்த 4 லட்சத்துக்கு கணக்கு கொடுத்து விடு.
ஆ, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லப்பா, நீ கிளம்பு கிளம்பு.
காயு, மாலை பொழுது ரெடியாக இரு, நாம் வெளியே செல்ல வேண்டும்.
ஆ சரி.
உனக்கு மல்லிகை பூ பிடிக்குமா, பிச்சி பூ பிடிக்குமா?
ஆ, அரளி பூ பிடிக்கும். ஆளை பாரு.
எல்லா பூவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, பூவுடன் வருகிறேன். அக்கா, கணக்கு பார்த்து சொல்லிவிடு.
சரிப்பா சரிப்பா, வேலைக்கு நேரம் ஆகுது போ. பிள்ளைகள் லேட்டாக போனால் முட்டி போட சொல்லுதாங்க, டீச்சரை லேட்டாக போனால் முட்டி போட வைங்க.
குடுமி மைனி, அந்த 4 லட்சத்துக்கு கணக்கும், அதுக்கப்புறமா இனிமேல் என்னென்ன செலவாகும், எவ்வளவு தேவை அப்படிங்கறது எல்லாமே அந்த லிஸ்ட் கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன்.
எவ்வளோ புதுசாக கல்யாணம் ஆனவ அங்கே எங்கே நல்லா ஜாலியாக சுத்துவியா உட்காந்து கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்க மெண்டலு. அவனை கூட்டிக்கிட்டு 10 நாளைக்கு எங்கேயாவது போயிட்டு வா, லீவை போட்டுட்டு. ஆமா, கணக்கு பார்த்துட்டாக்கா கணக்கு.
அது இருக்கட்டும், நீங்க 4 லட்சத்துக்கு கணக்கு பாத்துருங்க.
விடமாட்டா போலிய. பானுமதி பண பேய், அது தனக்கு தனக்குன்னு வாங்கும். இவ கணக்கு எழுதி கணக்கு எழுதி புருஷன்ட்ட கொடுப்பா போலக்கு. ஆக மொத்தத்தில் நமக்கு கிடைச்ச ரெண்டும் சனியனுங்க தான். இவ்வளோ வேற இதுல இருந்து திசை திருப்பி விட்டாதான் நம்ம தப்பிக்க முடியும்.
இது ஏன் போட்டால் தானே மாற்றி இருந்தது. யார் இதை மாத்துனா? யார் இதை எலி மூஞ்சி பார்க்க சகிக்கலை.
நான் தான் மாத்தினேன், அது என் பொண்ணோட போட்டோ.
அட நம்ம ஓனர் தாத்தா, ஓனர் தாத்தா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் தான் தாத்தா ஏன் போட்டால் மாற்றுவேன்.
காலையில வாடகை தரலன்னா நீ இந்த வீட்டில் ஒரு நொடி இருக்க முடியாது.
தாத்தா ஒரு பாவப்பட்ட பிள்ளைய இப்படி செய்யாதுங்க, பாவம் பிடிச்சி செத்துறாதீங்க.
பாவம் பிடிச்சாலும் பரவாயில்ல, வாடகை கொடுக்காம அட்வான்ஸ் கொடுக்காம யார் வைப்பாங்க? காலையில வாடகையை கொடுத்துட்டு இரு, இல்லைன்னா நைட்டோட நைட்டு காலி பண்ணு.
ஏன் ராத்திரியே ஏதாவது இடி உளுந்து இந்த கிழவன் சாவ மாட்டானா? வாடகை பணத்துக்கு நான் எங்கே போவேன்? இருக்கிறதெல்லாம் அவன் திருடிட்டு போயிட்டாலும் அது நாசமாக போகிற பானுமதி நிலாவும் வந்துட்டு இப்போ என்ன செய்ய? இந்த டாக்டருக்கு என்ன கொழுப்பு இருக்கும்? ரூபா தாரேன்னு ஏமாத்திட்டு இருக்கான். உனக்கு ஒரு போனை போட்டு இப்போ பேசணும். ஹலோ டாக்டரு, எனக்கு இப்போ அவசரமாக பணம் நீ தரலன்னா உருண்டை மண்ணு டாக்டர்கிட்ட அம்பிட்டின்னு சொல்லி கொடுத்துருவேன்.
ஏய், அந்த மாதிரிலாம் பண்ணிடாத. உடனே கரும்பு தோட்டத்துக்கு வா, காசு தாரேன்.
கரும்பு தோட்டத்துக்கு கூப்பிடறதுக்கு வேற பொம்பளையா பாரு, யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுத?
அடைச்சி அங்கதான் நிக்க, சீக்கிரம் வந்து வாங்கிக்கோ.
கேரு, நான் கேட்ட மாதிரி 2 லட்சத்துக்கு 2 ரூபா கம்மியாக இருந்தாலும் நடக்கிறதே வேற சொல்லிவிட்டேன்.
சீக்கிரம் வா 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 வா.
பியாதியில் போகிற ஒரு மாதிரி வா வாங்க, இவனை நம்பி போகலாமா? பயமா இருக்க. பரவாயில்ல, பணம் வாங்காம திருப்பி வர மாட்டேன் இந்த ஜான்சி ராணி. ஓரொன்று ஒன்று ஈரொன்று ரெண்டு, புரிஞ்சுக்காடா என்னோட ஃப்ரெண்டு. எனக்கு தான் ஃப்ரெண்டே கிடையாதே.
இந்த பரதேசி தொப்பி போட்டவளை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். இன்னைக்கு என்கிட்ட மாட்டிக்கிட்டு அவ படுற பாடு இருக்கே, எப்படி பாடுபட போறான்னு பாருங்க. தொப்பிக்காரி, இன்னைக்கு நீ செத்த.
இந்த ராத்திரி புகழ் எங்க போறான்? இவன் ஆளும் மொழியும் சுத்தமா சரியில்லை. இவனை ஃபாலோ பண்ணி பார்க்கணும்.
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வரட்டும்.
வணக்கம் டாக்டரே, இது என்ன இடம் இங்க வந்து கிடக்க?
இது பன்னி கூடாரம். இங்க நிறைய பன்னி வளர்க்காங்க. நான் நைட் நைட் இங்க ஆராய்ச்சி பண்ண வருவேன்.
அட பண்ணி பயல, பண்ணிக்கிட்ட என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க? கொண்டுகின்னு போட்டுறாத, உன் மொழியும் ஆளும் சரியில்லை.
தேவையில்லாததெல்லாம் பேசாத. உனக்கு தேவை பணம் தானே.
ஆமா, நீ அங்க ஊருல ஒவ்வொரு பொம்பளையாளுக்கா ஊசியை போட்டு போட்டு மெண்டல் ஆக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் பார்த்துக்கிட்டு.
முட்டாள்தனமா பேசாத. அந்த ராணிங்கிற பொம்பளைக்கு நான் போட்ட இன்ஜெக்ஷனால தான் அது இப்ப தெளிவா தெரியுது. புருஷனையே மறந்து அது பழையபடி எப்படி இருந்ததோ அந்த நிலைமைக்கு வந்துட்டு, அது தெரியுமா உனக்கு?
ஆமா, பைத்தியமா இருக்கும் போதாட்டம் நல்லா தெரிஞ்சிட்டு இருந்தா, இப்ப எல்லாத்தையும் மறந்து புருஷ பிள்ளைய விட்டுட்டு ஒரு மாதிரி இருக்கா. இது நல்லவா இருக்கு. அப்புறம் அந்த ஜாங்கிரி மண்டை பாட்டி இருக்க,
அது பரிதாபம், தவழ்ந்துக்கிட்டும் பால் பாட்டில் பால் குடிச்சுக்கிட்டு அலையுது. இன்னும் கொஞ்ச நாள் அது கிளவி செத்துரும்.
ஏய், ஆராய்ச்சி எல்லாம் பண்ணா நாலு உயிர் போக தான் செய்யும். அதுக்காக நீ இப்படிதான் பிளாக்மெயில் பண்ணுவியா?
நல்ல கதையா இருக்க. உன் ஆராய்ச்சிக்கு அப்பாவி மக்களை கொள்வியாக்கும்.
இரு, ஒரு நிமிஷம் இங்கே இரு, பணம் எடுத்துட்டு வரேன்.
இங்கே இரு, பணம் எடுக்க போறேன்னு கத்தி அருவாளை எடுத்து சொருவிராத. ஆமாம், நான் ஏற்கனவே ஒரு மெசேஜ் குரூப்பில் போட்டு விட்ருக்கேன். நான் வர நேரம் ஆயிட்டுன்னா அந்த டாக்டர் தான் காரணம்னு. அது வந்து நான் ஒரு மணி நேரம் ஆட்டுனா தன்னால் போயிடும்.
ரொம்ப தெளிவா இருக்கா.
எனக்கு அப்படி ஒன்றும் தெரியாது. ஒரு படத்தில் ஒருத்தன் சொல்லுவான், அதை நான் அப்படியே அடிச்சு விட்டேன். நமக்கு போன நோண்டவே தெரியாது. நமக்கு பணத்தை என்ன மட்டும் தான் தெரியும். இந்த பண்ணி திடீர்னு வந்து என் பின்னாடி கடிச்சு கிடிச்சு விட்டுறக்கூடாது. பயமாக இருக்கம்மா. எங்கே இருந்து பிடிச்சானோ அந்த இடத்த. ஏன் போனவன் பாம்பு கிம்பு கடிச்சு செத்து போயிட்டானா? ஆளை காணோம்.
வா சமந்தா, வா.
யாத்தாடி பூனை நடந்து வருது.
சமந்தா, இதுதான் புதுசா வந்திருக்கிறவங்க. இவங்க பேரு ஒரு நிமிஷம் இரு, கேட்டு சொல்றேன். உங்க பேர் என்ன?
என் பேர் களவாணி கலா. என் பேர் ஜான்சி ராணி.
இவங்க தான் ஜான்சி ராணி. இவங்கள welcome பண்ணு.
வணக்கம், நான் தங்களுக்கு எவ்வாறு உதவி செய்வது?
யாத்தே பூனை பேசுது. ஏன் அம்மாடியோ.
இது nettavalli அக்காவுடைய பூனை. ஒரு மாசமா இதை பிடிச்சு வச்சு ஆராய்ச்சி பண்ணி இதை நான் பேச வச்சுட்டேன்.
ஏன் நீ விளங்காத பயலா இருக்க. எனக்கு கூட பார்த்த பயமெல்லாம் இருக்கு.
எவ்வளவு பணம் கேட்ட? 2 லட்சமா? சரி தாரேன் தாரேன். அதுக்கு முன்னாடி இந்த ஊசி போட்டுக்கிறியா?
ஏன் விளங்காதவனே, இது என்ன ஊசி?
வேற ஒன்றும் இல்லை, இந்த பூனை எப்படி இப்படி பேசுது, இதே மாதிரி இந்த ஊசியை உனக்கு போட்டா நீ நாயா மாறிடுவ. உன் உடம்பு எல்லாமே நாய் மாதிரி மாறிடும்.
ஏன் பேதியில் போகிற விளங்காத பயல, என்ன வார வேலை பார்த்து வச்சுட்டு இருக்க?
வா, இன்ஜெக்ஷன் போடலாம் வா.
யாத்தே எனக்கு பணம் வேண்டாம், என் உயிர் தான் முக்கியம்.
நில்லு, ஒரே ஒரு ஊசி.
என் அம்மா அந்த பூனையை பார்க்க பயங்கரமாலாம் இருக்கு. நெட்ட நெட்டேன்னு பியாய் கணக்கா இருக்கு. ஏன் ராத்திரி தெரியாம வந்து மாட்டிக்கிட்டே இன்னைக்கு உறக்கமே வராது. இந்த பூனை தான் கண்ணுள்ள நிற்கும்.
ஜான்சி, ஓடாதீங்க.
ஏம்மா எனக்கு காட்டு வந்துடும் போலயே. பூனை இப்படி கிடந்து பேசிட்டு கிடக்காம. ஏன் சாணியை முடிச்சு பூனையை ஓடு.
டாக்டர், அவங்க ஓடிட்டாங்க.
ஆ இருக்கட்டும், சரி வா நம்ம போலாம்.
கடவுளே, இவன் என்ன அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கான்? nettavalli அக்கா உங்க பூனையை தடவே இல்லையா? இது இப்படி பேசுச்சு, என்ன பண்ணானே தெரியலையே.
என்ன வாழ்க்கை, செத்த வாழ்க்கை. ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒன்றுமே இல்லை. வெறுமையாக போகுதுப்பா சை.
ஐயா உள்ளே வரலாங்களா?
யாரு? வாங்க.
வணக்கம் வணக்கம்.
அட நம்ம சம்மந்தி ஐயா, வாங்க வாங்க, இருங்க. இனிமே இவர் எதுக்கு கூட்டு வந்திருக்கீங்க? பயமாலாம் இருக்கு.
அவர் இன்னைக்கு நம்ம கூட வந்துகிட்டே இருக்காரு, என்ன செய்யறதுன்னு தெரியல. உட்காருங்களா? வேண்டாம் தாத்தா, நீங்க உட்காருங்க.
நான் நிம்மளுக்கு தாத்தா கிடையாது, நிம்மல் நம்மளுக்கு சித்தப்பா வரும். இன்னைக்கு நீ செத்தப்பா.
அவருக்கு தான் புரியாதல்ல, நீங்க எதுக்கு அவர்கிட்ட மூச்சை குடிக்கீங்க? நீங்க மட்டும் இருங்க. சொல்லுங்க சம்மந்தி ஐயா, மேனேஜர் ஐயா, என்ன பிரச்சனை?
தலைவரே, பிரச்சனைனா தான் வரணுமா? நான் நிம்மளுக்கு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்.
என்ன சந்தோஷம்? இப்பதான் புலம்பிட்டு இருந்தேன், வாழ்க்கையில ஒரு நிம்மதியே இல்லைன்னு.
ஓ, அப்படிலாம் சொல்லக்கூடாது. வாழ்க்கை வாழ்வதற்கே நாமல் கடந்துதான் போகணும்.
சரி, தத்துவம்லாம் இருக்கட்டும், என்ன விஷயம் அது சொல்லுங்க.
அது வேற ஒண்ணுமில்லையே, நம்ம சரோவோட மாமா தானே இவரு. மாமா பொண்ணு ராணி இருக்குல்ல, அவங்களாம் நம்ம வீட்டில் இருக்கட்டும், நிம்மல் நம்ம பொண்ணுக்கிட்டே பேசணும்னு சொல்லி நான் டீல் போட்டிருக்கோம். அதுக்கு அது சரி சொல்லிட்டோம். இன்னைக்கு ஈவினிங் நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வர்றோம். நம்ம பொண்ணுக்கிட்டே நம்ம சரோவை பேச வைக்கிறோம். பட் இந்த விஷயம் நம்ம பொண்ணுக்கு தெரியக்கூடாது, சர்ப்ரைஸா இருக்கணும்.
கேட்கவே என்ன சந்தோஷமா இருக்கு. மேனேஜரே, நீங்க சரியான ஆளு தான். மண்டையில முடியலட்டாலும் உள்ள இருக்கிற மூளை நல்ல பெருசு. சரியான டீல் போட்டிருக்கீரு.
ஆமாம் ஆமாம், நம்மளுக்கு ஒரே ஒரு பயம், நிம்மல் வீட்டு மேலே நம்ம வரும்போது நிம்மல் ஒய்ஃப் ஏதாவது ப்ராப்ளம் செய்யும்.
அந்த நாதாரிய நான் சரி பண்ணி வைக்கேன். நீங்கெல்லாம் வரும்போது அவ ஒரு வார்த்தை பேச மாட்டா, நீங்க பாருங்க. அந்த அளவுக்கு நான் பேசிடுவேன், சரியா?
ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம பொண்ணுக்கு எக்காரணம் கொண்டும் தெரிய வேண்டாம், சர்ப்ரைஸா இருக்கட்டும்.
ஆ சரி சரி சரி, அப்ப சாயந்தரம் நேரத்தோடி வந்துருங்கன்னு நான் ஏற்பாடு பண்ணுதேன்.
சரி தலைவரே, நாங்கள் போயிட்டு வரோம்.
வரும்போது இந்த ஐயாவை விட்டுட்டு வந்துருங்க. இதாட்டி சேட்டைய கிட்டைய பண்ணி என் பொண்டாட்டியை கோவப்படுத்திடாம.
ஓகே ஓகே ஐயா, வாங்க நம்ம போவோம். நீ சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்ன, வாங்கி கொடுக்கவே இல்லை. எப்ப வாங்கி கொடுப்ப? நீ கொடுக்கலனா உன் மூக்குக்கு கீழே இருக்க பாரு காக்கா மீச, அதை பிச்சிருவேன். நிம்மல் நடங்கோ, நிம்மல் பார்க்க பெருசா இருக்கீங்க, பேசுறது இப்படி காமெடியா இருக்கும்.
பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போங்க, எங்கனையும் ஓடிர போறாரு. அடுத்து இவரை தேடி அலைய முடியாது. பரவாயில்ல, மேனேஜர் நல்ல காரியம் பண்ண தெரிஞ்சாரு. சரி, இன்னைக்கு போய் ஏற்பாடு பண்ணுவோம்.
ஏட்டி கீதா, நேற்று கல்யாண நாளாம நீட்டு சொல்லவே இல்லட்டி. வடிபட்டிக்கிட்டுக்கெல்லாம் போய் மோதிரம்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. ஆ, ஒரு கேக் கொடுத்தியாட்டி? கேட்டா பேக்கரிக்கு சொந்தக்காரியா, ஒரு கேக்கு கூட கொடுக்க துப்பு இல்லை பாட்டி.
எடி சுந்தரி, இல்லாட்டி எல்லாத்துக்கும் கேக்கு செஞ்சு கொடுக்கணுன்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு கேக்கு அரை அரை கிலோவுக்கு செஞ்சோண்டி அம்புட்டு கருவி போயிட்டு தெரியுமா, மனசுக்கெல்லாம் சங்கடமா ஆயிட்டு. அதே மாதிரி எங்களுக்கு வெட்டதுக்கு என் மவன் கேக் வெட்டணும் கேக் வெட்டணும்னா அந்த கேக்கும் கருவி போச்சு. என்னன்னே தெரில, சரியாவே ஒர்க் ஆகல, மிஷின் ஏதோ ரிப்பேர் போல.
அடக்கடவுளே, அப்புறம் அம்மட்டு கேக்கு என்ன செஞ்சீங்க?
கருகுனா கேட்க என்ன செய்வாவோ? தூரம் தானக்கப்பட்டிருப்பீங்க.
இல்லைம்மா, தூர போட எப்படி மனசு வரும்? அடியில் மேலே சைட்லலாம் பிச்சு போட்டு மீதி உள்ளதெல்லாம் நைட்டுக்கு சாப்பிட்டுட்டோம். அப்புறம் காலையிலக்கும் சாப்பிட்டுட்டோம், மதியானத்துக்கும் சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு நைட்டு திருப்பி இன்னைக்கு நைட்டுக்கும் அதே தான்.
அந்த அளவுக்கு திங்குற அளவுக்கு இருந்ததுன்னா அதை பிச்சு போட்டு எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல. இப்படி மூணு வேளை திங்கணுமா? ஆளை பாருங்க ஆளு.
<laughs> கொடுத்தா நல்லதா கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. அதான் என் பாலிசி.
உங்கள் மோர பாலிசி.
ஏட்டி என்ன என்ன செய்யிட்டு இருக்கிய? வாங்கம்மா வாங்க. என்ன உங்க வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? வண்டுமுருகன் மாமா எப்படி இருக்காரு? அவர் இருக்காரம்மா, சாக்லேட்டை வாங்கி வாங்கி தின்னுட்டு கிடக்காரு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
சொல்லுங்க, என்ன முக்கியமான விஷயம்?
ஏட்டி இன்னைக்கு சாயந்தரம் எல்லாரும் ரெடியா இருங்கன்னு முனிஸ் கிட்ட பேசுறதுக்கு போறோம். நான் முனிஸ்கிட்ட பேச போறேன்.
இப்ப ஒரு வழியே இப்பதான் பிள்ளைகிட்ட பேசுறேன்னே தோணி இருக்கு போல.
ஆமா, இந்த வண்டுமுருகன் மாமாவும் ராணியும் என் வீட்டில் இருக்காவல்ல, அவங்களும் இங்க இருந்து நல்லபடியா நான் பாத்துக்கிறேன்னு எப்படியாட்டும் என் பிள்ளைகிட்ட பேசுன்னு சொல்லி மேனேஜர் ஒரே சத்தம் போட்டு இந்த மாதிரி பேசணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. சரியான ஆளுதாம்மா நீயும். அவர் சொல்லி தான் பேசணுமோ, உனக்கா தோணாதானே இளிச்சக்கா? இல்லை, எங்கள் வீட்டு ஆட்களை அவர் வச்சு பார்க்காரு. அப்போ அவர் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். அதனால தான் பேச போகிறேன். விருப்பத்தோடலாம் ஒன்றும் பேசலை.
ஓவராக பண்ணாதீங்கன்னா இழிச்சக்கா. உண்மையிலே வர வர நீங்கள் பண்ணுறதும் பிடிக்கல, உங்களையும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டுக்கு. அந்த பிள்ளை ஐயோப்பா அந்த பிள்ளை பேச மாட்டாவலாம். அப்புறம் இவங்க ஊர்லேருந்து வர ஆளுல பூரா இவங்க வச்சு பார்ப்பாவலாம். இவங்க பைத்தியம் பிடிச்ச மாமாவை பார்ப்பாங்களாம். அதுக்கப்புறம் பைத்தியம் தெளிஞ்ச ராணியை வச்சு பார்ப்பாங்களாம். இவங்க ஒன்றும் செய்யாத பிள்ளைய வந்து இப்படி பண்ணுறாங்க.
ஆமா இளிச்சக்கா, நீங்க கொஞ்சம் ஓவரா தான் பண்ணுவீங்க.
சரி அம்மா, என்னை எல்லாம் நல்லா ஏசி கிடங்க. இன்னையோட முடிஞ்சுது. என் அம்மாவிட்ட பேச போகிறேன், போதுமா? மனசுல இருந்து பேசுறேன்னு சொல்ல வேண்டியதானே, அதை நான் மனசே இல்லாம பேசுறேன்னு அப்படின்னு அந்த பிளேட்டை நீ பேசண்டா. எம்மா மனசாரதாம பேசுத போங்கம்மா. ஏதோ ஒரு ஈகோவை காட்டி சொன்னேன், இவ்வளோ ஒரே சண்டைக்கு வந்துடும் அளவோ.
பிள்ளைகள்கிட்ட என்னக்கா எக்கோலாம் பார்த்துக்கிட்டு. சரிக்கா, நாங்க சாயந்தரம் வந்துருந்தோம்.
ஆ சரி டி.
எல்லாம் சரிதான். இந்த காமாட்சி உதவி தான் ஏதாட்டும் பேசிட்டு கிடக்கும்னாக்கா.
காமாட்சிக்கா ஒரு மனசியாவே நம்மளாம் கண்டுக்கவே கூடாது. அது ஒரு மாதிரி வெட்டக்கு இருக்கு. சரி, அப்ப இன்னைக்கு சாயந்தரம் சந்தோஷமான செய்தி நடக்க போகுது. ஆமா, தாயும் பிள்ளையும் சேர போறாவ.